வணக்கம். ராஜேஸ்வரி நரேன் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையை பற்றி பேச விரும்புகிறேன். மலைக்கோட்டைன்னா திருச்சிராப்பள்ளினாலே மலைக்கோட்டைன்னு உங்களுக்கு நினப்பு வரும். அது நடுப்பு திருச்சிராப்பள்ளி நடுப்பகுதியில் இருக்க இருக்கு இந்த இடம். இதில் வந்து உச்சி பிள்ளையார், மேலே வந்து உச்சி பிள்ளையார் இருக்கா, நடுவில் தாயுமானவர் இருக்காங்க, கீழே மாணிக்க விநாயகர் இருக்கார். இது இரநூத்தி எழுபத்தி நாலு அடி உயரத்தில் இந்த மலை இருக்குது. இது நானூற்றி முப்பத்தேழு படிக்கட்டு இருக்குது இந்த ம மலையில் மலை ஏறுறதுக்கு. இது எப்படி இந்த உச்சி பிள்ளையார் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். இப்போது இலங்கையில் சீதாதேவி இருக்காங்க. ராமர் போய் அவங்களுக்கு வெற்றி பெற்று ராவணன் மீட்டு வரும்போது ராவனுடைய தம்பி விபீஷணன் இவர் ராமன் கூடயே வந்து அயோத்திக்கு பட்டாபிஷேகத்தை பார்க்க போகிறாரு. அயோத்திக்கு அயோத்தியிலேருந்து இலங்கைக்கு போகும்போது சயன குளத்தில் இருக்கிற ரங்கநாதருடைய சிலையை கொடுத்து இதை எடுத்துகிட்டு போய் இலங்கையில் போய் நீ பூஜை செய்ய, உன்னோட நான் இருக்கேன்னு சொல்கிறார் ராமர். அப்போ எடுத்து நீ எங்கே கீழே வச்சுட்டாலும் அங்கே நான் இருப்பேன், இருந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த சிலையை தூக்கிட்டு வராரு விபீஷணன். அப்போது ரொம்ப காவிரி ஆற்றை பார்க்கும்போது ரொம்ப குளிக்கணும்னு தோணுதுனால யார்கிட்ட கொடுக்கணும் போது இங்கே தேவர்கள் என்ன சொல்கிறாங்க, இலங்கைக்கு வந்து எடுத்துட்டு போகக்கூடாது, மகாவிஷ்ணுடைய சிலை ரங்கநாதர் சிலை எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு பிள்ளையார்ட்ட முறையிடுறாங்க. பிள்ளையார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. இவர் சின்ன பையன் ரூபத்தில் போய் நான் வச்சுக்கிறேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அப்போது நீ வந்து நீ கீழே மட்டும் வச்சிடாத, நீ ரொம்ப அவசரம், விபீஷணா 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 மூணு தடவை சொல்லு, நான் வந்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் அப்படியே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலயே குளிக்கிறதுக்குள்ளாரு இவர் மூணு தடவை சொல்லிடுறாரு. சொன்னோன்னு கீழே வச்சிடறாரு. கீழே வச்சோன்னு விபீஷணன் வந்து பார்க்குறாரு, தூக்கி தூக்க முடியல. உடனே பிள்ளையார் வந்து ஆஹ் விரட்டும் போது மலை உச்சியில போய் உட்காந்துக்கிட்டு அவருக்கு தலையில கொட்டிடுறாரு. அப்போ இன்னமும் அந்த சிலையில வந்து அவரோட அவர் தலையில வந்து பள்ளமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படிதான் உச்சி பிள்ளையார் வந்த கதை. ஆஹ் ரெண்டாவது தாயுமானவர் எப்படி உண்டாக்குனார்னா, ஆஹ் ஒரு சிவபக்தர், அவங்க காவேரி பூம்பட்டினத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ரத்னாவதினு ஒரு பொண்ணு குழந்தை பிறக்குது, பொண்ணு பெண் குழந்தை. அந்த குழந்தை சிவபக்தே வளருது. அதாவது திருச்சிராப்பள்ளியில இருக்க ஆஹ் தனகுப்தன் ஒருத்தருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. பேரு காலம் வந்துடுது. அப்போ தாயுமானவர்கிட்ட ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க அந்த அம்மா. அப்போ பேறு காலத்தில் வரும்போது தன் தாயை அழைக்கிறாங்க, எனக்கு வந்து எனக்கு உதவியாயிருமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேறு காலத்துக்கு எல்லாம் ரெடி தயார் பண்ணிட்டு வராங்க. அப்போது வெள்ளம் வந்திருக்கிறார், வெள்ளம் வந்தது காவேரி ஆற்றுல. அவங்களால வந்து வர முடியல. உடனே ஈசன்ட்டா அவங்க தாய் வரலன்னு சொல்லிட்டு முறையிடும் போது அவர் தாயா வந்து அவங்க அம்மா அவருடைய உருவத்துல வந்து பேரு காலத்தை பார்த்து சுகப்பிரசவம் பிறகு போறாங்க. அப்போ வெள்ளம் நின்ன பிறகு தாய் வராங்க. அம்மா என்னால் வர முடியலம்மா பேரு காலத்தை சொல்லும்போது, இவ்வளோ நாள் என் கூட இருந்தது என்ன, யார் நீங்கள் தாம்மா இருந்தீங்கன்னும் போது சிவபெருமான் காட்சி கொடுத்து நான் தான் வந்தேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி தாயுமானவராக வந்ததுனால தாய்மா தாய்மா தாயா வந்து பேறுகாலப்படுத்தினா தாயுமானவர்னு பேர் வந்துச்சு அந்த ஈசனுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து பேறுகாலம் சுகப்பிரசவம் வரணும் வேண்டிக்கிட்டு த வா வாழைத்தாறு கொண்டு வந்து வச்சிருவாங்க. வாழைப்பழ தாறு கொண்டு வந்து வச்சிருவாங்க. அங்கே ஒரு லேகம் ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிடுவாங்க. மா சாப்பிடுவாங்க. மக்களுக்கு சுகப்பிரசவம் ஆயிரும். இப்போ சாரமா முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவரு அவரும் செவ்வந்தி மலர் எடுத்துட்டு போய் தாயுமானவருக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை. அவருக்கு செவ்வந்தியாருன்னு சொல்லி பேர் உண்டு. ஒரு நாள் அவர் தினக்கும் தினமும் போய் கீழே நாகநாதர்னு இருக்கார், கோயில் இருக்குது அடிவாரத்தில். அதில் தான் சாரமா முனிவருடைய உருவம்லாம் இருந்து வழிபாடு நடத்துகிறாங்க. அவர் வந்து நந்தவனம் வச்சிருக்கிறார் அந்த இடத்துல. இப்போ நந்தவனம் தான் நாகநாதராக ஆயிட்டா கோயில் ஆயிடுச்சு. அப்போ தினமும் போய் தாயுமானவர் போய் வழிபடுவார். அப்போ ஒரு நாள் இவருக்கு உடல்நிலை சரியில்லாதனால இன்னைக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுவும் போது தா தாய் அவர் தாயுமானவர் இங்கே கீழே அடிவாரத்தில் இறங்கி அவர் காட்சி கொடுக்குறாரு காட்சி கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஈசனுடைய வரலாறு அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து இங்கே வந்து பல்லவர் மகேந்திரவர்மன் ஏழாம் நூற்றாண்டு மகேந்திரவர்மன் இருக்காரு. அவர் குகை கோயில் வந்து பிள்ளையாருக்குமா உச்சி பிள்ளையாருக்கு வ இடத்து பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு. அது பூட்டி வச்சிருப்பாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்கு, குகை கோயில் இருக்கு. கீழே அடிவாரத்தில் பல்லவர் கோயில்னு சொல்லிட்டு கீழே யானைப்பாறை வழியாக போனோம்னா அங்கே கோயில் ஒன்று இருக்கு, குகை கோயில். அங்கே கணேசர், அப்புறம் சூரிய பகவான், பெருமாள், இந்த மாதிரி சிலைகள்லாம் உருவ வழிபாடு எல்லாம் உருவம் எல்லாம் அந்த கொடையை அந்த குகையை வந்து குடஞ்சி வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய இடம். அது பக்கத்தில் ஒரு பூங்கா இருக்குது. அது ராணி எலிசபெத்துடைய மகனால் உருவாக்கப்பட்டுன்றாங்க. அதில் வந்து அஞ்சரை மணிக்கு போனால் பறவைகளுடைய சத்தம் தான் நீங்கள் கேட்கலாம். அந்த எலிசபெத்துடைய ராணி எலிசபெத்துடைய உருவம் மாதிரி அதில் இருக்க மாட்டேங்குது, தெளிவாக இல்லை, வேற யார் சிலை மாதிரி இருக்குது. அது பூவெல்லாம் போட்டுட்டு போய் வழிபாட்டு பண்றாங்க அந்த சிலைக்கு. நீங்கள் அப்புறமா இதில் வந்து இதில் நேரம் கிடைக்கும் போது நீங்கள் பாருங்கள். இதில் வந்து சாளுக்கிய மன்னன், அப்புறமா மராட்டி மன்னர், அப்புறம் ஆங்கிலேயர் காலம், மகேந்திரவர்மர். மகேந்திரவர்மர் வந்து கல்வெட்டில் சிறந்து வழங்கினால விசித்திர விசித்திர சித்தர்னு சொல்லிட்டு பேர் வழங்கினாங்க. அவர் பல்லவ காலத்துலேருந்து கோயில் கோயில் ஏற்படுத்திருக்காங்க. இதில் வந்து ஒரு சமய முனிவர் நின்றுருக்காரு. அவர் சீரா சீரான்னு சொல்லிட்டு சீராமுனிவர்னு வச்சுருக்காங்க. அதனால சீராப்பள்ளின்னு வந்துருச்சு. ரெண்டாவது இங்கே இருக்க சிவபெருமான் வந்து திருச்சிரான்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் வந்து வழிபட்ட சிவலிங்கத்தை தான் இன்னமும் வழிபடுறாங்க. நீங்கள் இதை பாருங்கள். இது நல்லா ஒரு அவர் வழிபட்ட சிலையை தான் சிவபெருமானை வந்து இன்னமும் மக்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். அங்கே ஒரு குளம் வந்து அறுநூத்தி அறுபத்தொன்று அகலமும் முந்நூற்றி முப்பது நீளமும் கொண்ட ஒரு கிண ஒரு தெப்ப குளம் இருக்குது. அந்த அந்த தெப்ப குளத்துல வந்து பிரம்ம பிரம்மன் வந்து தியானம் பண்ணதா ஆயிரம் வருடம் வந்து தியானம் பண்ணதா சொல்றாங்க. இதுல இங்க இருக்கிற நீர் எடுத்து தான் அங்க உள்ளவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதுல பல்லவர் கோயில். இதுல வந்து நிறைய ஒரு சாளுக்கிய மன்னர்லாம் நிறைய பேர் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அவருடைய எழுத்தெல்லாம் நீங்க போனீங்கன்னா நூறு கால் மண்டபம் இருக்குது, பார்க்கலாம். நீங்களும் வந்து நேரங்க உங்களுடைய வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த ஈசனையும் உச்சி பிள்ளையாரையும் பாருங்க. இதை பிடிச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.